இன்று நான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக என்று உங்கள் முன் நின்று கொண்டிருக்கின்றேன் என்றால், இது நீங்களும் மருத்துவர் ஐயாவும் இந்த பொறுப்பை எனக்கு நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
என்னுடைய அண்ணன் காடுவெட்டியார் இருந்திருந்தா நம்ம கட்சியில இந்த குழப்பம் வந்திருக்காது. சில சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. நம் கட்சியை 36 ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கினார் மருத்துவர் ஐயா அவர்கள். நம் கட்சியை தொடங்கிய நோக்கம் அனைவருக்கும் சமூக நீதி பெற வேண்டும் என்ற நோக்கம். இந்த கொள்கையில் இதுவரை பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு எள்ளளவும் பின்வாங்கவில்லை. இனி வரும் காலமும் சமூக நீதி என்ற மைய கொள்கையை வைத்து நாம் இன்னும் வேகமாக நாம் முன்னேறுவோம். இன்று நான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக என்று உங்கள் முன் நின்று கொண்டிருக்கின்றேன் என்றால், இது நீங்களும் மருத்துவர் ஐயாவும் இந்த பொறுப்பை எனக்கு நீங்கள் கொடுத்திருக்கிறீர்கள். எனக்கு அரசியல் கற்றுக் கொடுத்தது மருத்துவர் ஐயா அவர்கள்தான். எனக்கு கொள்கைகளை கற்றுக் கொடுத்தது மருத்துவர் ஐயா அவர்கள்தான். எனக்கு தமிழ்நாட்டிலே சுற்றுச்சூழல் என்றால் என்ன என்று, சுற்றுச்சூழல் சீர்கேடுகளை எதிர்த்து நீ போராடு என்று கற்றுக் கொடுத்தது மருத்துவர் ஐயா அவர்கள்தான். எனக்கு தமிழ்நாட்டில் கல்வி நலம் மிக மோசமாக இருக்கிறது, அதை முன்னேற்ற வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தது மருத்துவர் ஐயா அவர்கள் தான். எனக்கு தமிழ்நாட்டின் சுகாதாரம் இல்லை, இந்தியாவின் சுகாதாரத்தை நீ மாற்றி அமை என்று என்ற அமைச்சர் பொறுப்பை கொடுத்தது மருத்துவர் ஐயா அவர்கள் தான். எனக்கு விவசாயம் என்றால் என்னவென்று கற்றுக் கொடுத்தது ஐயா அவர்கள் தான். நீர் மேலாண்மை என்றால் என்ன என்று கற்றுக் கொடுத்தது ஐயா அவர்கள். ஐயா கற்றுக் கொடுத்த வழியில் தான் இவ்வளவு காலமாக நான் சென்று வருகின்றேன். இனியும் ஐயா வழியில் தான் நான் செல்வேன். நம் கட்சியை இன்னும் பலப்படுத்தி பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டின் ஆளும் கட்சியாக மாற்றுவதற்கு இது என்னுடைய கடமையாக நான் பார்க்கின்றேன். இந்த கடமையாக நான் பார்க்கின்றேன். அதாவது இன்னைக்கு மொத்தம், அதாவது இன்னைக்கு என்னுடைய அண்ணன் காடுவெட்டியார் இருந்திருந்தா நம்ம கட்சியில இந்த குழப்பம் வந்திருக்காது. குழப்பம் வர விடாம அவர் பார்த்துட்டு இருப்பார். காடுவெட்டியாருடைய இலக்கு என்ன? பாட்டாளி மக்கள் கட்சி ஆளும் கட்சியாக நாம் ஆள வேண்டும் என்ற உறுதியோடு கடைசி வரை இருந்திருந்தார். இன்னைக்கு சில குழப்பங்கள், சில சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த குழப்பங்களும் சூழ்ச்சிகளும் எல்லாம் நாம் எல்லோரும் இணைந்து முறியடித்து ஐயாவுடைய கனவை நாம் நனவாக்குவோம். ஐயாவுடைய கொள்கையை நாம் கடைபிடிப்போம். ஐயா எதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி தொடங்கினாரோ அந்த கடமைகளில் நாம் உறுதியாக நாம் நின்று தமிழ்நாட்டிற்கு நல்லது செய்து தமிழ்நாட்டை அடுத்த கட்டத்திற்கு நாம் அழைத்து செல்வோம். இதில் மாற்று கருத்து கிடையாது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.